Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி திண்டிவனம் கிட்ட இருக்க கீழ் ஆதனூர் இங்கே நடைபெறக்கூடிய தீமிதி திருவிழா தான் பார்க்குறோம். திரௌபதி அம்மன் வரலாறு. அடுத்தபடி இந்த தீமிதி திருவிழாவை என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். துருபத மகாராஜாவுக்கு மகளாக பிறந்தவங்க தான் திரௌபதி. யாகத்தில் பிறந்ததால் யாகசேனி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பீஷ்மரை பழி வாங்கணும், அவர் வம்சத்தில் இருக்க எல்லாரும் அழிக்கணும் அப்படின்னு நினச்சவங்க பார்த்திங்கன்னா சகுனி. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பீஷ்மரை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் அழிக்கணும்னு நினச்ச இன்னொரு நபர் அப்படின்னு பார்க்கும்பொழுது திரௌபதியின் தந்தையான துருபத மகாராஜா. இவருக்கும் இந்த மக்கள் அழியணும்னு நினைக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் நம்ம கதைக்கு பின்னோக்கி போகணும். துருபத மகாராஜாவும் துரோணாச்சாரியாரும் பாலிய பருவத்திலேருந்தே நண்பர்களாக இருக்காங்க. அப்போ துருபதன் என்ன சொல்கிறாருன்னா, நான் நல்லா வளர்ந்த பிறகு, நான் ஒரு மகாராஜா ஆகின பிறகு என்னோட தேசத்தில் பாதியாக துரோணாச்சாரியாருக்கு நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டாக சொல்கிறாரு. துரோணாச்சாரியார் ஒரு பிராமணர், அவர் ஒரு ஏழை பிராமணர். அப்படி இருக்கும் பொழுது அவர் நல்ல கலைகள்லாம் நல்லா கற்று தேர்ந்து வரார். ஒரு சமயம் இவர் என்ன பண்ணுறார், ஏழ்மையில் இருக்கக்கூடிய காரணத்தால் தன் மனைவி என்ன சொல்கிறாங்க, நம்ம குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு ஒரு பசுமாடு கேளுங்க, உங்கள் நண்பர் தானே துருபத மகாராஜா, அதனால் போயிட்டு ஒரு பசுமாடு கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க துரோணாச்சாரியாரோட மனைவி. அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியாருக்கு பிறந்த பிறகு பால் மணம் அப்படின்றதே தெரியாது. பசுமாட்டோட அந்த பால் அப்படின்றத குடித்ததில்லை. பால் குடிக்காமல் வெறும் கஞ்சி குடித்து வளைஞ்சவர் தான் அஸ்வத்தாமன். அதன் காரணமாக தான் மனைவி ஒரு பசுமாடு கேட்குறாங்க. சரி, மனைவி சொன்ன பிறகு எப்படி தட்டுறதுன்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியரும் பார்த்திங்கன்னா துருபரன் கிட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு ஒரு பசுமாடு வேணும் என்னோடய குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்குன்னுட்டு. துருபத மகாராஜா இளமை பருவத்தில் அப்போ சொல்லிட்டார். இப்போ மகாராஜா ஆன பிறகு உனக்கு இதெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே துரோணாச்சாரியா சொன்னார், நீ மன்னனான பிறகு உன்னோட தேசத்தில் பாதியை கொடுக்குறேன்னு சொன்னியே அப்படின்னு துரோணாச்சாரியார் கேட்ட உடனே துருபதன் சொல்கிறார், அது சின்ன பருவத்தில் சொன்னது, அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவமானப்படுத்தி துரோணாச்சாரியாரை அனுப்பிடுறாரு. அவமானம் தாங்க முடியாத துரோணாச்சாரியார், ஏழை பிராமணர், அவர் மனசில் அன்னைக்கு ஒரு விதை முளைக்குது. நான் வந்து ஒரு சாம்ராஜ்யத்துக்கு மன்னனாகி உன்னை நான் வீழ்த்துவேன், உன்னை அவமானப்படுத்துவேன் அப்படின்னு ஒரு வைராகியத்தோடு அவர் வெளியில் வரார். நிறைய கலைகள் பரசுராமன் கிட்டேருந்து நிறைய கலைகளை கற்றுக்கிறார். இந்த கலைகளை பார்த்திங்கன்னா பீஷ்மர் கிட்ட அவர் வெளிப்படுத்துகிறார். இவ்வளோ கலைகளும் நம்ம வம்சத்தில் இருக்க இந்த குழந்தைகள்லாம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு பாண்டவர்கள், கௌரவர்கள் இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அந்த வித்தைகளை துரோணாச்சாரியார் கற்றுக் கொடுக்குறார். இதன் மூலமாக எல்லாரும் நல்ல கலைகளில் கற்று தேர்றாங்க. இதை மாதிரி இருக்கும் பொழுது சீடர்கள் எல்லாருமே கேட்குறாங்க, இவ்வளோ கலைகள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு குருதட்சணையை நாங்கள் என்ன கொடுக்கணும்னுட்டு. உடனே துரோணாச்சாரியார் சொல்கிறாரு, துருபத மகாராஜா ஆட்சி செய்கிறார், அவரை வீழ்த்திட்டு அந்த நாட்டை எனக்கு நீங்கள் பரிசாக அளிக்கணும் அப்படின்னு ஒரு வரம் கேட்குறார். அர்ஜுனன் உடனே சொல்கிறார், உங்களுக்காக இதை கூட நாங்கள் செய்ய மாட்டோமான்னு சொல்லிட்டு. அந்த காலகட்டத்தில் பஞ்சபாண்டவர்கள், அடுத்தபடி கௌரவர்கள் எல்லாமே ஒன்று திரண்டு துருபதன் அவரோட நாட்டை பார்த்திங்கன்னா அழிக்கிறாங்க. அவரை ஒரு ஏழ்மை நிலைக்கே கொண்டு வந்துடுறாங்க. ராஜாவான துரோணாச்சாரியார் கையில் தன்னோட ராஜ்யத்தை வச்சுட்டு துருபத மகாராஜாவை பார்த்து, அன்னைக்கு நீ பாதி தேசம் தரேன்னு சொன்னால் அப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டேன், இன்றைக்கி என்னோட முழு தேசமும் உனக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்துகிறார். இந்த அவமானத்தோடய பார்த்திங்கன்னா துருபதன் வாழ்ந்துட்டுருக்கார். இந்த பஞ்ச பாண்டவர்கள், அடுத்தபடி கௌரவர்கள், இவங்க நம்ம வீழ்த்தினதால தான் இந்த துரோணாச்சாரியார் இந்த அளவுக்கு நம்மளை அவமானப்படுத்துகிறார். கண்டிப்பாக இவங்க வம்சத்தை அழிக்கிறதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா தவங்களும் புரிகிறார். ஆனால் இவர் தவம் புரியும் போது சிகண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் பிறக்குது. அந்த பெண் பார்த்திங்கன்னா ஆண் வேடமிட்டு இந்த ஒரு இளவரசனாக இருந்துட்டு வருது. இந்த காலகட்டத்தில் பருவம் எய்தும் பொழுது பெண் குழந்தைன்னு தெரிஞ்சிடுது. இருந்தாலும் ஒரு யாகம் செய்யும் பொழுது அந்த ஆண் தன்மைக்குரிய அந்த பண்புகள் குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இருந்தாலும் துருபதன் இன்னொரு முறை பார்த்திங்கன்னா யாகம் செய்கிறார். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்தை, ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தை தான் திரௌபதி அம்மன். இந்த திரௌபதி அம்மனை வச்சு தான் நம்ம இந்த குலத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு துருபத மகாராஜா ஒரு உறுதி எடுக்கிறார். இதன் காரணமாக அழகில் சிறந்த அறிவில் சிறந்த திரௌபதிக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த எல்லா வல்லமையும் கொண்ட வாள் வித்தை போர் வித்தை தெரிந்த ஒரு மருமகனை அடையணும்னு சொல்லிட்டு அவர் பாரதம் முழுக்க தேடுறார். அதை மாதிரி தேடும் பொழுது கிருஷ்ணர் தான் அந்த திறமைகள் கொண்டவர்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்குறார், நீ வந்து திரௌபதியை மணக்கணும்னு சொல்லிட்டு. உடனே கிருஷ்ணர் அதில் விருப்பம் இல்லை, இருந்தாலும் அவர் பெரிய மகாராஜா வச்ச நம்ம எடுத்து சொல்லி தான் புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்கிறார், நான் ஒரு மாடு மேய்க்கக்கூடியவன், திரௌபதி நல்ல அழகான அறிவான ஒரு இளவரசி, அவர்களுக்கு தகுதியான ஆண்மகன் நான் இல்லை, அவர்களுக்கு தகுதியான ஆண்மகன் வேணும்னும் போது இந்த பாரதம் முழுதும் இருக்கக்கூடிய இளவரசர்கள் அழைச்சி போட்டி வைத்து அதன் மூலமாக சிறந்த ஒரு இளவரசனை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், அதுதான் சரியான முடிவு அப்படின்ட்டு கிருஷ்ணர் சொல்கிறார். இதுக்கு என்ன பண்ணலான்னும் பொழுது நல்ல ஒரு வில் வித்தை தெரிந்த ஒரு சிறந்த மகன் கிடைக்கிற அளவுக்கு, மருமகன் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு போட்டி வைங்கன்னு சொல்லிட்டு இந்த போட்டியையும் பார்த்திங்கன்னா கிருஷ்ணரை தான் சொல்கிறாரு.
பெரிய ஒரு கூண்டு, அதுக்குள்ளே ஒரு 5 கிளி, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் பாத்திரம். இந்த எண்ணெய் பாத்திரத்தை பார்த்தபடி 5 அம்பு கொண்டு அந்த 5 கிளிகளை தாக்கணும். இந்த வல்லமை யார்கிட்ட இருக்கோ அந்த ஒரு இளவரசன் தான் திரௌபதி மணக்கிறதுக்கு சரியான ஆள். இதையும் கிருஷ்ண பரமாத்மா தான் சொல்கிறார். இதன்படியே பார்த்திங்கன்னா போட்டியும் நடைபெறுது. கிருஷ்ணருக்கு எல்லாமே தெரியும் திரௌபதியை மணக்க போகிறது யார் அப்படின்றதும். அர்ஜுனன் சிறந்த வில்வித்தையாளன். அதன் காரணமாக இந்த போட்டியில் பார்த்திங்கன்னா வெற்றி அடைஞ்சு திரௌபதியை மணக்கிறார். இதன் தொடர்ந்து தான் இந்த கதைகள் கிளை கதைகள் மூலமாக ஒவ்வொன்றா வளரத் தொடங்குது. பீஷ்மரோட அவைக்குள்ள சகுனி புகுந்த நாள்லேருந்தே பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பகை உணர்ச்சி அதிகமாக இருந்தது. இதை பயன்படுத்தியே நம்ம இந்த வம்சத்தை வீழ்த்தணும்னுட்டு திரௌபதியின் தந்தையான துருபத மகாராஜா திரௌபதியை வச்சு இந்த பஞ்ச பாண்டவர்களை கொண்டு இந்த வம்சத்தில் இருக்கவங்கள வீழ்த்தணும் அப்படின்ட்டு அடுத்தடுத்த காய்களை நகர்த்துறார். இதன் மூலமாக தான் இந்த மகாபாரத கதைகள் ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு. மகாபாரதம் முழுக்கவே ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரை பழி வாங்கணும் இந்த எண்ணம் தான் மேலோங்கி இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம இந்த தீமிதி திருவிழாவை பார்ப்போம். அடுத்தபடி நம்ம கதைக்கு வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா திரௌபதி தாயார் அலங்காரம் செய்து இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட அனுமதி வாங்கின பிறகு தான் பூக்குழியில் 3 பந்துகள் பூ பந்துகள் போட்ட பிறகு அம்மன் மடியில் அந்த தீக்குழிக்குள்ளே பூத்து இருக்கிற அந்த பூக்களை கொண்டு வந்து அம்மன் மடியில் காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அனுமதி வாங்கின பிறகு தான் இந்த பூக்குழியில் எல்லாருமே பார்த்திங்கன்னா தீமிதி திருவிழாவை துவங்குவாங்க. வனவாசம் அஜ்ஞானவாசம் மேற்கொண்ட பஞ்ச பாண்டவர்கள், திரௌபதி தாயார் எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த பாரத போரில் வெற்றி பெற்ற பிறகு பாஞ்சாலி தாயார் எல்லா இடங்கள்லையும் பயணம் செய்து இந்த காடுகள்லாம் இருந்ததால் இறுதியாக பார்த்திங்கன்னா இந்த தீக்குழிகளை இப்போ மக்கள் இறங்குறாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா திரௌபதி தாயார் வருவாங்க. இதன் மூலமாக திரௌபதி தாயார் புனிதப்படுத்தப்படுறாங்க. அக்னியில் பிறந்த திரௌபதி அம்மன் தீமிதி திருவிழாவின் போது புனிதப்படுத்தப்படுறாங்க. இதுதான் இந்த தீமிதியோட ஒரு சாராம்சம். இதன் மூலமாக பார்வதி தாயாரோட இணையிறாங்க திரௌபதி தாயார். கண்டிப்பாக இந்த திரௌபதி தாயார் வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் பொழுது கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். திரௌபதி அம்மன் கிட்ட அனுமதி வாங்கின பிறகு எல்லா பக்தர்களும் இப்போ தீமிதிக்க துவங்குவாங்க. என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ, குழந்தை வரம் பெறுதலாகட்டும், திருமண தடை நீங்குதலாகட்டும், வேண்டிக்கும் பொழுது எல்லாமே ஒரே ஆண்டில் நிறைவு பெறுது. இதன் காரணமாக தான் அதிக பக்தர்கள் பார்த்திங்கன்னா இந்த தீமிதி திருவிழாவில் பங்கேற்கிறாங்க. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகள் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இருக்க அர்ஜுனன் தபசு இதெல்லாம் பார்க்க மறக்காதீங்க. இந்த மகாபாரத கதைகளோடு அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா திருவிழாக்களையும் நம்ம விரிவாக பார்ப்போம். என்னோட சேர்ந்து இப்போ நடக்கக்கூடிய தீமிதி திருவிழாவை கண்டு மகிழுங்க.
நம்ம குழந்தைய காணுமேடா. திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா நல்லபடி முடிஞ்சது. இதில் பங்கேற்ற பக்தர்கள் தீ மிதித்த பிறகு போத்துராஜா கையில் இருக்க வீரஜாட்டின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா லேசாக தான் அடிப்பாங்க. இதை மாதிரி நம்ம ஒரு அடி வாங்கும் பொழுது நம்மக்கிட்ட இருக்க பயங்கள் விலகும், தைரியம் வரும் அப்படின்ட்டு வீரஜாட்டின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக போத்துராஜா கதை அதை நம்ம அடுத்த பதிவில் விரிவாக பார்ப்போம். யார் இந்த போத்துராஜா அப்படின்றதும், இந்த வீரஜாட்டி எதுக்கு வச்சுருக்காங்க, எதுக்கு எல்லாத்துக்கும் போத்துராஜாவை முன்னாடி கூட்டிகிட்டு வராங்க, அதை நம்ம அடுத்த பதிவில் விரிவாக பார்ப்போம். இப்போ தீமிதி திருவிழா முடிஞ்ச பிறகு எல்லாருமே ஆலயத்தை சுற்றி வந்து திரௌபதி அம்மன் கிட்ட தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேனத்துக்கு நன்றி சொல்கிறதும், அடுத்தபடி அவங்கக்கிட்ட எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறதும் வழி வழியாக எல்லா ஆண்டுமும் நடக்கக்கூடியது. மக்கள் இப்போ ரொம்பவே மன நிறைவோட அவர்கள் அவர்கள் ஊர்களுக்கு பார்த்திங்கன்னா கிளம்ப துவங்கியாச்சு. கண்டிப்பாக உங்கள் ஊர்கள் கிட்ட நடக்கிற திருவிழாக்கள் ஆண்டுக்கு ஒரு முறை இல்லைன்னா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எப்போ நடைபெற்றாலும் அதில் பங்கேற்க மறக்காதீங்க. இதன் மூலமாக நிறைய அனுபவங்கள் நமக்கு பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஏற்கனவே போட்டிருக்க அர்ஜுனன் தபசு, இந்த தபசுக்கான காரணம் என்ன, பாசுபதாஸ்திரம், இந்த பாசுபதாஸ்திரம் என்ன அம்சம் கொண்டு இருக்குது, யார்கிட்டேருந்து அர்ஜுனன் வாங்குறாரு, இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே போட்டிருக்க அர்ஜுனன் தபசு பார்க்க மறக்காதீங்க. அடுத்தது நம்ம துரியோதனன் படுகளம் அதுவும் பதிவிட்டிருக்கேன், அதையும் பார்க்க மறக்காதீங்க. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கதைகள் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தணுன்னும் பொழுது மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம சந்திக்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க.
ஆண்கள் ட்ராவல் விளாக் பண்ணுறாங்க, அதுவே கஷ்டம்னும் போது பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விளாக் இன்னுமே கஷ்டமானது. இருந்தாலும் எல்லா ஆலயங்களையும் பற்றி குறைந்தபட்சம் 300 ஆலயங்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த பதிவுகளை பாருங்கள். தொடர்ந்து வர பதிவுகளை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பாரதம் தொடர்பான பாரத பூசாலி சொன்ன கதைகளை உங்களோட பகிர்ந்துக்கிறது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் லைக் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. அப்போ தான் சப்ஸ்கிரைபர் இல்லாதவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஷேர் ஆகும். பாய்.